அனைவருக்கும் வணக்கம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் வக்ரகதியில் திரும்புவதால் எப்பேற்பட்ட மாறுதலானது நடைபெற இருக்கிறது, இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் பார்க்கப்படுகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதியிலிருந்து வக்ரகதியில் குரு பகவான் திரும்புகிறாருங்க. டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி வரை வக்ர நிலையில் சஞ்சரிக்க போகிறார். இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் நல்ல பலனும் அதிர்ஷ்ட யோகமும் நிறைந்த ஒரு அமைப்பாக மாறுகிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. ஏனென்றால் ருணரோக சத்ருஸ்தானமாகிய 6ஆம் இடத்தில் குரு சஞ்சரிப்பது அவ்வளவு நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் வக்ரகதியில் மாறுவது நல்ல பலனும் முதன்மையான அதிர்ஷ்ட யோக பலனும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகி இருக்கிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க குரு பகவான். இந்த தருணத்தில் சனி பகவானும் வக்ரகதியில் அதிசார சனி பயிற்சியாக மீண்டும் மகர ராசியில் 3ஆம் இடமாகிய சகாயஸ்தானத்தில் அமர்ந்து சஞ்சரிக்கிறாருங்க. சனியிடம் ஏற்படக்கூடிய அர்த்தாஷ்டக பாதிப்புகளும் தற்போது குறையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே நல்ல பலன்கள் நிறைய கிடைக்க போகிறது. அது மட்டுமல்லாது குரு பகவான் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிக வலுவாக 2, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க. அதே போன்ற ஒரு அமைப்பு தான் 6ஆம் இடத்தில் வக்ரகதியில் திரும்புவதாலும் கிடைக்க இருக்கிறது. எனவே பல்வேறு விதமான அதிர்ஷ்டமும் யோகமும் இருக்குங்க. குரு பகவான் ஜென்ம ராசியிலோ அஷ்டமஸ்தானத்திலோ அமர்ந்திருக்கும் போதுதான் பல்வேறு விதமான நன்மைகள் கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அது போன்ற அமைப்பு எதுவும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு இல்லை. குரு மற்றும் சனி நவ கிரகங்களிலே இரண்டு வலிமை வாய்ந்த கிரக நிலைகளும் மிக அதீத நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிப்பது பல்வேறு விதமான அதிர்ஷ்ட யோகங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குரு மங்கள யோகம், சுக்கிர மங்கள யோகம் என பல்வேறு விதமான அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுதுங்க. இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் குரு பகவான் சிறப்பாக சஞ்சரித்தாலும் சனி சிறப்பாக சஞ்சரித்தாலும் விருச்சக ராசிக்காரர்கள் என்னுடைய வாழ்வில் நல்லது நடக்கவில்லையே, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு துன்பம், வேதனை, அவமானம், கஷ்டம், நாளுக்கு நாள் என்னுடைய வாழ்க்கை பின்னடைவை சந்தித்து கொண்டே செல்கிறதே என்று வருத்தப்பட்டால் நிச்சயமாக உங்களுடைய மனநிலையிலும் செயல்பாடுகளிலும் மாறுதல் தேவை என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகிறது. ஏனென்றால் ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தின் அரசனாக இருக்கக்கூடிய அரசர் ஒரு போட்டியை அறிவிக்கிறார். இந்த அரண்மனை கதவை யார் திறக்கிறார்களோ அவர்களுக்கு என்னுடைய சாம்ராஜ்யத்தின் கீழ் இருக்கக்கூடிய ஒரு சிறு பகுதியை பிரித்து அவர்கள் நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பை ஒப்படைப்பேன், சிற்றரசராக மாற்றுவேன் என்று அறிவிக்கிறார். அறிவிப்பதோடு சேர்த்து ஒரு கூடுதல் நிபந்தனையும் விதிக்கிறார். யாரால் திறக்க முடியவில்லையோ அவர்களுடைய இரு கரங்களும் துண்டிக்கப்படும் என்ற அறிவிப்பை வெளியிடுகிறாருங்க. இந்த அறிவிப்பை கேட்டதும் அந்த போட்டியில் பங்கு பெறலாம் அப்படின்னு நினைத்த அனைவருமே பின்வாங்குகின்றனர். யாருமே அந்த போட்டியில் பங்கு பெறுவதற்கு முன் வரவில்லை. அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர், என்னிடம் இழப்பதற்கு ஒன்றுமில்லை, இரு கரங்கள் தானே, போனால் போகட்டும் என்று அந்த போட்டியில் கலந்து கொள்ள வருகிறார். ஆனால் அந்த கூட்டத்தில் இருப்பவர்கள், டே உனக்கு என்ன பைத்தியமா, அந்த கதவை நிச்சயமா திறக்க முடியாது, ஏன்னா எல்லாரும் தோத்து தான் போவாங்க, உன்னுடைய வாழ்க்கையே அப்படியே தலைகீழா மாறிடும், இப்ப இருக்கிறத விட ரொம்பவும் கஷ்டத்துக்கு உள்ளாக்கப்படுவ, உன்னுடைய வாழ்க்கையே இல்லாம போயிரும் அப்படின்னு அந்த நபரை நோக்கி சொல்ல, அந்த நபர் அதையெல்லாம் காதில் வாங்கி கொள்ளாமல் தன்னுடைய இலக்கை நோக்கி பயணிக்கிறார். சென்று அந்த கதவை தள்ளியதும் அந்த கதவு எளிதாக திறக்கிறது. ஏனென்றால் அந்த கதவை தாழ்பால் கூட இடவில்லை, திறந்த நிலையில்தான் வைக்கப்பட்டிருக்கிறது. சற்று தள்ளினாலே அந்த கதவு திறந்து விட்டது. திறந்ததனால் அந்த சாம்ராஜ்யத்தின் மிகப்பெரிய சிற்றரசராகவும் அவன் மாறிவிடுகிறார். அதுபோன்றுதான் விருச்சிக ராசிக்காரர்களுடைய கிரகநிலைகளின் அமைப்பு மிக வலுவாகவும் அதீத நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் விருச்சிக ராசிக்காரர்கள் உங்களுடைய இலக்கை நிர்ணயம் செய்து அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். உங்களுடைய முயற்சி சிறிதாக இருந்தாலும் அதில் மிகப்பெரிய அளவிற்கு அசூர வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பில் கிரகநிலைகள் இருக்கின்றன என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் ரூண ரோண சத்ருஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் குரு பகவான் வக்ரகதியில் திரும்புகிறார். சகாயஸ்தானத்தில் சனி பகவான் வீற்றிருக்கிறார். எனவே அற்புதமான நன்மைகள் பெறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுதுங்க. இதை தவற விட்டுவிட வேண்டாம், சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய இந்த அமைப்பு காரணமாக, வக்ரகதி காரணமாக பல்வேறு விதமான சிரமங்கள் குறைகிறதுங்க. குறிப்பாக ஜனவரி மாதத்திலிருந்தே அர்த்தாஷ்டக சனியால் ஏற்பட்டு வந்த பல்வேறு விதமான பாதிப்புகளும் விலகுகிறது என்பதை குரு பகவான் உறுதிப்படுத்துகிறார். குரு பகவானுடைய வக்ரகதி சஞ்சார நிலை உடலில் ஏற்பட்ட பல்வேறு விதமான ஆரோக்கிய குறைபாடுகளை சரி செய்கிறதுங்க. நீங்கள் நினைத்தபடியே உடல்நல ஆரோக்கியம் மிக சிறப்பாக அமையக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகள் அனைத்தையும் சுமூகமாக தீர்வு காணப்படக்கூடிய ஒரு திறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. பகை உணர்ச்சி மேலிட்ட உறவினர்களிடம் தற்போது ஒரு அன்பு அதிகரித்து ஒற்றுமை பிறக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுதுங்க. திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளில் இருந்த தடைகளும் விலகி இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்க்கபடியே மிக சிறப்பாக நடைபெறும். புத்திரக்காரராக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில் திரும்பி இருப்பது விருச்சக ராசிக்காரர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைப்பதற்கான முதன்மையான யோக பலனும் கிடைக்கிறது. எனவே இந்த தருணம் என்பது மகிழ்ச்சி ரெட்டிப்பாகக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை குரு மற்றும் சனி ஆகிய இரு கிரகநிலைகளுமே உறுதிப்படுத்துகின்றன. குடும்பத்தில் நீண்ட நாட்களாக நிலவி வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும், ஒற்றுமை அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. உத்தியோகத்தில் வேலை பார்க்கும் இடத்தில் சக ஊழியர்கள் மற்றும் நிர்வாகத்தினரால் ஏற்பட்ட பல்வேறு விதமான சிரமங்கள் குறைகிறது. நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறது. இடமாறுதல் உள்பட பல மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கின்ற வேளையிலே கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உள்ளது என்பதை குரு பகவான் தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. தொழில்துறையை பொறுத்த வரைக்கும் சகாயஸ்தானத்திற்கு சனி வருவது நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. லாபத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு சிறு முயற்சியிலே மிகப்பெரிய அளவிற்கு ரெட்டிப்பு லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் கிடைக்கிறது என்பதை குரு பகவானும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே தொழில்துறையில் நியாயமற்ற முறையில் இருந்து வந்த போட்டிகள் குறையும், பிரச்சனைகள் அனைத்தும் விலகி நீங்கள் நல்ல வளர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகிறது. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு, பங்குதாரர்களின் ஒத்துழைப்பும் சாதாரணமாக கச்சிதமாக அமையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறை மற்றும் அரசியல் துறையை பொறுத்த வரைக்கும் இரண்டிற்கும் அதிபதியாக சுக்கிரன் இருக்கிறார். சுக்கிரன் சிறப்பாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த இரண்டு கிரக நிலைகளும் சாதகமாக சஞ்சரிப்பதால் கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். கடன் போன்ற சிரமங்களிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பு உள்ளது. ராகுவாலும் பல அதிரடியான நன்மைகள் கிடைக்கப் போகிறது. நீங்கள் எதிர்பார்த்தபடியே நன்மைகள் அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது பல வளர்ச்சியும் வெற்றிகளையும் குவிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த புதிய வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கிரகிக்கும் தன்மை அதிகரித்து மேலும் நல்ல ஞானம் பெற்று வளர்ச்சி அடைவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறதுங்க. இந்த தருணத்தில் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற முக்கியமானவராக இருப்பவர் குரு பகவான். அவர் வக்ரகதியில் மாறுவது பெண்மணிகளுக்கு ஏற்பட்ட உடல்நல குறைபாடு சரியாகும், மன ரீதியான பிரச்சனைகளும் விலகும். குடும்பத்திலும் சரி வெளிவட்டாரத்திலும் ஒரு நிம்மதியான சூழ்நிலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சிரமத்தை சந்தித்து வந்த சூழ்நிலையில சிறிது மாற்றம் உங்களது அனுபவத்தில் உணரக்கூடிய வாய்ப்பு உருவாகி இருக்கிறது என்பதை குரு பகவான் உறுதிப்படுத்துகிறார். விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விளைச்சலும் சரி வருமானமும் சரி அபரிவிதமாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாயின் நட்பு கிரகமாக இருக்கிறார். விவசாயத்துறைக்கு நீங்கள் எதிர்பாராத நல்ல பல வளர்ச்சி கிடைக்கப் போகிறது. சொந்தமாக நிலபுலங்கள் வாங்குவது, வீடு, வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை போன்ற அனைத்திற்கும் அதிர்ஷ்ட யோகம் உண்டு. கால்நடையும் அபிவிருத்தி ஆகக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் நல்ல பலன் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.